ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 2023இல் கேட்கப்பட்ட பெருக்குத்தொடர் வரிசை கணக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்க்க போகிற கணக்கு 1 plus 6 plus 6 power 2 plus and so on 6 power n is greater than 5000 என்றவாறு அமையும் மிகச்சிறிய மிகை முழு எண் என் காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த என் வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க. என் வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்த 5000ஐ விட இது வந்து கூடுதலாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது பவர் வேல்யூ என்னவா இருக்கும்போது இது இதை விட கூடுதலாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும்? நான் ஃபார்முலா படி போகல, சிம்பிளாக போகிறேன். பொது விகிதம் வந்து ஆர் ஈக்குவல் டு 6. இதுக்கான பொது விகிதம் 6. இதில் மைனஸ் ஒன்று பண்ணிக்கணும். மைனஸ் ஒன் பண்ணிங்கன்னா ஃபைவ் வரும். இந்த ஃபைவை என்ன பண்ணுங்க, இங்கே கொண்டு போய் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 25,000 வரும். இந்த 25,000ஐ விட இதனுடைய சம் வந்து நமக்கு கூடுதலாக இருக்கணும். இதனுடைய கூடுதல் வந்து இதை விட கூடுதலாக இருக்கணும். ஏன்னா is greater than. அப்போது சிக்ஸ் பவர் ஃபைவ்னு போட்டு பார்ப்போம். சிக்ஸ் பவர் ஃபைவ்ங்கையில் அதனுடைய வேல்யூ வந்து 776னு வரும். இப்போ இதை விட இது பெருசா? கிடையாது. இதை விட இது சின்னம். அப்போ இந்த கண்டிஷன் தான். அப்போ சிக்ஸ் பவர் சிக்ஸ். இப்போ அப்படி போடும்போது 46,656ன்னு வரும். அப்போ இந்த 25,000த்தோட இது பெருசு தானே? இப்போ கண்டிஷன் நமக்கு சாட்டிஸ்ஃபை ஆகுது. அப்போ என் வேல்யூ என்ன? இதுதான் என் வேல்யூ. அப்போ என் ஈக்குவல் டு 6. அப்போ பவர் வேல்யூ சிக்ஸ்னு அமையும் போது இதை விட இது பெரிய வேல்யூவாக இருக்குது. இப்போ n is equal to 6. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. x plus 6 comma x plus 12 comma x plus 15 என்ற பெருக்குத்தொடர் வரிசையில் x-ன் மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஃபார்முலா வந்து b square is equal to ac. இப்போ இது வந்து ஏன்னு வச்சுக்கோங்க, இது பி, இது சி. இப்போ பி ஸ்கொயர். அப்போ இந்த பார்ட்டை வந்து x plus 12 whole square equal to x plus 6 into x plus 15. இப்போ இதை வந்து பெருக்கி போட்டோம்னா இது வந்து என்ன ஃபார்மேட்டில் இருக்குது? A plus b whole square ஃபார்மேட்டில் இருக்குது. அப்போ a square x square plus two ab, 24 x 12 square 144. இப்போ இதை பெருக்கணும்னா x into x, x square, x into 15, 15 x வரும்.
அடுத்தது 6 into x 6x. அடுத்து 15 into 6 90 வரும். இது ரெண்டையும் கூட்டி போட்டோம் அப்படின்னா 21x plus 90. இப்போ இந்த எக்ஸ் ஸ்கொயருக்கும் எக்ஸ் ஸ்கொயருக்கும் கேன்சல் ஆயிரும். இப்போ வந்து என்ன பண்ணணும்னா 24x minus இந்த 21x வந்து இந்த சைடு வந்துடும். 21x 90 minus 144. அப்போ வந்து 3x minus 54 வரும். X equal to minus 18, 18 3 54. Thanks. Okay, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.